Welcome to Tamil Joy. நம்ம இளைய தளபதி விஜயோட தோல்வி படங்கள் என்று சொன்ன படங்கள் எல்லாம் இப்போது வசூலை அள்ளி கொண்டிருக்கிறது. அது என்ன தகவல்னு நம்ம விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமீபத்தில் யூடியூப் வலைதளத்தில் நம் இளைய தளபதி விஜயின் வேட்டைக்காரன், தெறி, பைரவா போன்ற படங்கள் வெளிவந்து பல மில்லியன் பார்வையாளர்களை பெற்று யூடியூப் வலைதளத்தில் ஒரு மிகப்பெரிய வசூலை ஈட்டிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இளைய தளபதி விஜயின் தோல்வி படம் என்று சொல்லக்கூடிய புலி படம் மற்ற மூன்று படங்களை விட மிக குறைந்த நேரத்தில் அதிக எண்ணிக்கையில் பார்க்கப்பட்ட படமாக அமைந்து அதுவும் சாதனை படைத்தது. இப்பொழுது அந்த வரிசையில் இளைய தளபதி விஜயின் சுறா படமும் யூடியூப் வலைதளத்தில் வெளிவர காத்திருக்கின்றது. சுறா படம் வெளிவந்து அந்த படமும் யூடியூப்பில் பல சாதனைகளை செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.